எல்லோருக்கும் வணக்கம். இந்த கடந்த சில நாட்களாக aiadmk பற்றி ஆஹ் நீதிமன்றங்கள்ல ஊடகங்கள்ல நடந்து கொண்டிருக்கிற செய்திகள், பேசப்பட்டு வருகிற விஷயம் எல்லோருக்குமே தெரியும். இப்ப ஒற்றை தலைமையை நோக்கி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நகர்ந்து கொண்டிருக்கிறதா? அந்த ஒற்றை தலைமையை நம்ம ஆதரிக்கிறோம், அதுல யாருக்கும் மாற்று கருத்தே கிடையாது. நாம் ஒற்றை தலைமையை தான் கடந்த ஐந்தாண்டு காலமாக நம்ம வந்து வலியுறுத்தி வரவேற்று வலியுறுத்திட்டு வந்திருக்கோம். பிரச்சனை என்னன்னா, அந்த ஒற்றை தலைமை என்பது அடிப்படை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய உயிலில், நான் அந்த உயிலுடைய ஒரிஜினல் நகல் புரட்சி தலைவர் தன் கைப்பட எழுதியிருக்கார். அவர் தன் கைப்பட எழுதிய உயிலின் நகல் இருபத்தி மூன்று பக்கங்கள். இறுதியில் அவரே அந்த கைப்பட எழுதி இறுதியில் கையெழுத்திட்டு இருக்கிறார். அப்படி இடுகிற பொழுது பார்த்தீங்கன்னா தன்னுடைய உணர்வுகளை அவர் அதுல வந்து வெளிப்படுத்தியிருக்கார். எண்பத்தி ஆறாவது வருஷத்துல ஒரு உயிர் எழுதியிருக்காரு, அதுல இந்த சிறப்பு இல்லை. ஆனா எண்பத்தி ஏழாவது வருஷம் எழுதுகிற பொழுது அந்த சத்யா ஸ்டுடியோ அதுல வருகிற வருமானம் இது aiadmk கட்சிக்கு பயன்பட வேண்டும். அதுல அன்றைய தேதியில இருக்கிற உறுப்பினர்களில் எண்பது சதவீதம் பேர் ஏற்றுக்கொள்பவராகத்தான் அந்த தலைமை அமைய வேண்டும் என்கிற கருத்தெல்லாம் சொல்லியிருக்கார். அப்ப நாம் திரும்ப திரும்ப வலியுறுத்துவது யார் வரணும் யாரு வரக்கூடாது இது அல்ல. நம்ம வலியுறுத்துவது யார் தேர்ந்தெடுக்கணும். இதை தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரம் பெற்றவர்கள் இந்த மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள், அவர்களால் கட்டுப்படுத்தப்படுகிற பொதுக்குழு உறுப்பினர்களா அல்லது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் விருப்பப்படி அம்மா அவர்கள் வகுத்துள்ள விதிகளின்படி அடிப்படை உறுப்பினர்களா? இதுதான் கேள்வி. நம்முடைய நிலைப்பாடு என்பது அடிப்படை உறுப்பினர்களால் மட்டுமே ஆஹ் அந்த பொதுச் செயலாளர் என்பவர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பதுதான். இன்னும் வருகிற நாட்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த இப்ப நாளை சென்னை உயர் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நடக்கும், வெள்ளிக்கிழமை கூட வழக்கு நடக்கலாம் அல்லது தீர்ப்புகள் வந்து வரலாம். நம்ம இந்த சூழ்நிலையில என்ன செய்யணும்? ஏன்னா பதினொன்றாம் தேதி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த பொதுக்குழுவால் அவர் இடைக்கால பொதுச் செயலாளராக நியமிக்கப்படுவதற்கு ஒரு தீர்மானத்தை அதில் கொண்டு வருகிறார். அதை நாம் கடுமையாக ஆட்சேபிக்கிறோம். ஏன்னா aiadmk விதிகளில் இடைக்கால பொதுச் செயலாளர் என்கிற ஒரு பதவியே கிடையாது. இதே பித்தலாட்டத்தை தான் சசிகலா அவர்கள் செய்தார். சசிகலா அவர்கள் இதையே தான் செய்தார். அந்த இடைக்கால பொதுச் செயலாளர், இன்டரிம் ஜெனரல் செக்ரட்டரி என்று எடுத்துக்கொண்டு அதற்கு பிறகு என்ன செய்வாங்க, அந்த இவங்க எப்படி ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்னு பதவியில இருந்துகிட்டு ஒரு தேர்தலை அறிவித்து யாரையும் தலைமை கழகத்துக்கு உள்ள அனுமதிக்காம தொண்டர்களால் தேர்வு என்று குண்டர்களால் இவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்களோ அந்த வழியை எடப்பாடி பழனிசாமி பின்பற்றுகிறார். ஒற்றை தலைமையை வரவேற்கிறோம், ஆனால் அது தொண்டர்களால் இருக்கணும். இந்த இடைக்கால பொதுச் செயலாளர் என்பது இருக்கக்கூடாது. ஒரு தேர்தல் அட்டவணையை அறிவிங்க, உறுப்பினர்களை சேர்த்துவோம். அதிமுக உறுப்பினர்கள் இன்னைக்கு கூட எனக்கு காலையில என்னுடைய சமூக வலைதளங்கள்ல நான் அதை பகிர்ந்து இருக்கிறேன். ஒருவர் சொல்றாரு, நான் பதினெட்டு வருஷமா இந்த கட்சிக்காக வேலை செய்யறேங்க, எனக்கு ஒரு உறுப்பினர் அட்டை வந்து கிடைக்க மாட்டேங்குது என்று. அது பலரால கையகப்படுத்தப்பட்டிருக்குது, கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால உறுப்பினர்களை சேர்த்து எல்லோருக்கும் உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கி இறுதி உறுப்பினர் பட்டியலை நம்ம வந்து வெளியிட்டு அவர்களால் அதிமுகவுக்கு ஒரு பொதுச் செயலர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். பொதுக்குழுவால் இடைக்கால பொதுச் செயலர் என்பவர் நியமிக்கப்படக்கூடாது. இதுதான் நம்முடைய நிலைப்பாடு. இதை வலியுறுத்தி நம்ம இரண்டு கட்டங்களாக நம்ம வந்து செயல்படுகிறோம். ஒன்று வந்து வருகிற பதினாறாம் தேதி சனிக்கிழமை அன்று வந்து சென்னையில ஒரு பெரிய நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து பெரும்பாலான தொண்டர்கள் ஒவ்வொரு தொகுதியிலிருந்து அவர்களை வரவழைத்து அந்த தொண்டர்கள் மூலமாக தொண்டர்கள் உணர்வுகள் என்ன என்பதை வந்து நம்ம வெளிக்கொண்டு வர வேண்டும் என்கிற ஒரு கருத்து இருக்கு. அது குறித்து அதுல கலந்துக்க வர்றவங்க இந்த பொதுச் செயலர் குறித்து அந்தந்த பகுதியில் இருக்கிற நிலைமைகள், அந்த பொது நம்ம நடத்துற அந்த தொண்டர்களால் ஆன அந்த கூட்டத்துல ஒரு தொகுதிக்கு இரண்டு பேர், மூன்று பேர், அஞ்சு பேர், பத்து பேர் வர கலந்துக்கலாம். ஆனா தொகுதிக்கு ஒருவருக்கு பேசுவதற்கு வாய்ப்புகள் வழங்கப்படும். அதனால அந்த தொகுதி சார்பாக உங்கள் கருத்துக்களை நீங்கள் பதிவிடலாம். ஏன்னா வெளியில யாருக்குமே ஊடகங்கள்ல ஆகட்டும் அல்லது அரசியல் தலைவர்கள் ஆகட்டும் அல்லது மற்ற அரசியல் கட்சிகள் ஆகட்டும் அதிகாரிகள் ஆகட்டும் நீதிமன்றங்கள் ஆகட்டும் அதிமுக தொண்டர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது யாருக்குமே தெரியல. அவங்க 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 அவங்களுக்கு சௌகரியத்துக்கு எது பிடித்ததோ அது அந்த போக்குல பேசிட்டு இருக்காங்க. நம்ம அதிமுக தொண்டர்கள் எதை விரும்புகிறார்கள் என்பதை ஊருக்கு உணர்த்துவோம், அதை வந்து நம்ம பறைசாற்றுவோம். அந்த வகையில அந்த நிகழ்ச்சிக்கு எல்லோரும் பெரிய அளவுல வந்து நிச்சயமா ஒரு நாலு மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல, அஞ்சு மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நாள் முழுக்க ஆனாலும் பரவாயில்ல, அந்த ஒரு தொகுதிக்கு ஒருவர், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் எங்க தொகுதியில இதுதான் நிலவரம் என்கிற கருத்துக்களை வலிமையாக எடுத்து வைப்பவர்களாக இருக்கணும். வருபவர்கள் ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் அழைத்து கொண்டு வாங்க, உங்க நண்பர்கள் எல்லோருக்கும் தகவல் சொல்லுங்க. ஏன்னா தொண்டர்கள் நிலைப்பாடு வெளியில தெரியாம இருக்கு, அதை நம்ம உலகுக்கு சொல்லுவோம். நம்ம வந்து கூட்டம் அப்படின்னா நம்ம சென்னையிலேயே ஒரு ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் திரட்டிடலாம்.
அது அல்ல நம்ம செய்ய நினைப்பது. ஐநூறு அறுநூறு பேர் வந்தா கூட பரவாயில்ல, ஒரு தொகுதிக்கு எல்லா தொகுதிகள்ல இருந்தும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்ல இருந்தும் தொகுதிக்கு குறைந்தபட்சம் மூன்று பேர், அவங்க அவங்களோட ஒரு அஞ்சு பேரோ பத்து பேரோ என்று வந்தால் அதுல உங்களுக்குள்ள முடிவு பண்ணி எங்க தொகுதி சார்பா இவர் பேசுவாருங்க என்று இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி சார்பாகவும் இருநூத்தி முப்பத்தி நாலு பேரையும் பேச சொன்னோம்னா எல்லா ஊடகங்களையும் நம்ம அழைப்போம். அந்த நிகழ்வுக்கு லைவ் போடுவோம். அப்ப லைவ் போடையில நீதிமன்றங்களுக்கு தெரியும், பத்திரிகைகளுக்கு தெரியும், தொலைக்காட்சிகளுக்கு தெரியும், சமூக வலைதளங்கள், யூடியூப் எல்லோருக்கும் தெரியும். அதிமுக தொண்டர்கள் இதைத்தான் நினைக்கிறாங்க, இதைத்தான் விரும்புறாங்க. மற்ற அரசியல் கட்சிகள்ல பாரதிய ஜனதா கட்சி ஆகட்டும், திமுக ஆகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் அதிமுக தொண்டர் தொண்டர்கள் தெளிவானவர்கள், தெளிவான கொள்கைகளோடு முடிவுகளோடு தான் அவங்க இருக்கிறாங்க. நம்ம தான் அவர்களை புரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டோம் என்று எல்லோரையுமே நினைக்க வைக்கிற அளவுல அதுல வந்து திரண்டு வரணும். இப்ப இவங்க கேட்கல அப்படிங்கிறத விட நம்ம ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறோம். அந்த வாய்ப்புல அதை சரியாக பயன்படுத்தி கொண்டு என்னுடைய வேண்டுகோள் எல்லாம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஒரு தொகுதிக்கு மூன்று பேர், அவங்கவுங்க நண்பர்கள் ஐந்து பேர் பத்து பேர் அவங்களோட வந்து உங்க தொகுதி சார்பா உங்களுக்குள்ள முடிவு செய்து இந்த தொகுதி சார்பா இன்னார் பேசுவாருங்க என்று சொன்னீங்கன்னா ஒரு நாள் முழுக்க காலையில ஒரு ஒன்பது மணி பத்து மணிக்கு ஆரம்பிச்சோம்னா சாயந்தரம் நாலு அஞ்சு மணி வரைக்கும் வேணாலும் நடத்தலாம். அது எல்லோரும் கருத்து சொல்லட்டும், இறுதியில நம்ம ஒரு முடிவு எடுப்போம், அது லைவ்ல வரட்டும். நிச்சயமா தொண்டர்களது உரிமைகள் காப்பாற்றப்படணும். இதுதான் நம்முடைய, நமக்கு வந்து யார் பொதுச் செயலாளராக வர வேண்டும் என்பதுல நமக்கு பெரிய உள்நோக்கம் இல்லை. அதே போல யாரை வந்து வர விடாம செய்யணும் அப்படிங்கிறதுலயும் நமக்கு எந்த விதமான உள்நோக்கம் கிடையாது. நம்முடைய நோக்கம் என்ன? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா அவர்களும் அவர்கள் அதிமுக கட்சியின் விதிகளில் என்ன செய்து சொல்லி இருக்கிறார்கள். அடுத்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் மரணம் அடைகிற பொழுது, அதாவது எண்பத்தி ஏழாம் வருஷம் டிசம்பர்ல அவர் இறக்கிறார். அப்ப நான் சட்டமன்ற உறுப்பினர். இப்ப கூட இன்றைக்கு நியூஸ் எயிட்டீன்ல நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சியில கதையெல்லாம் வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அவர் நம்ம மதன்குமார் தான் எனக்கு சொன்னார். ஆனா இந்த மாதிரி வந்து ஒரு நிகழ்ச்சி போயிட்டு இருக்கு, அதுல அந்த பொதுச் செயலாளர் வரலாறு எல்லாம் சொல்றாங்க. அதை எதேச்சியா நான் போட்டு பார்த்தா புரட்சி தலைவரது சடலம் ராஜாஜி ஹால்ல இருக்கு. கர்நாடகாவுடைய அன்றைய காலத்துல முதலமைச்சராக இருந்த திரு ஹெக்டே இருக்கிறார். நான் பக்கத்துல இருக்கேன். நான் அந்த இடத்துல வந்து பக்கத்துல வந்து இருக்கேன். அந்த கதையெல்லாம் வரலாறுன்னு இன்னைக்கு நியூஸ் எயிட்டீன்ல இருக்கும். அப்ப அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ன நினைத்தார், அவரது உணர்வுகள் என்ன, அவரது உணர்வுகள் காப்பாற்றப்பட வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்துக்காகத்தான் நான் வந்து இந்த போராட்டம் நடத்துறமே ஒழிய நமக்கு யாரு வரக்கூடாதுன்னு இல்லை, யாரு வரணும்னு இல்லை. எம்ஜிஆர் புரட்சி தலைவர் தொண்டர்களுக்கு என்ன உரிமையை கொடுத்திருக்கிறாரோ அந்த உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதை நீதிமன்றங்கள் கையில எடுத்துக்க கூடாது, பொதுக்குழு செயற்குழு கையில் எடுத்துக்க கூடாது, ஊடகங்கள் கையில் எடுத்துக்க கூடாது, ஜாதிய அமைப்புகள் கையில் எடுத்துக்க கூடாது, ஜாதிய குழுக்கள் கையில் எடுத்துக்க கூடாது, பணபலம் படைத்தவர்கள் கையில் எடுத்துக்க கூடாது. அப்ப இந்த இந்த அதிமுக என்கிற இயக்கம் ஒரு மாபெரும் இயக்கமாக வளர்ந்து இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு தலைத்து நிற்க வேண்டும் என்றால் தொண்டர்கள், இதன் அஸ்திவாரமாக இருக்கிறவர்கள் இதை தாங்கி பிடிக்கணும். அப்ப எல்லாமே நாங்க தாங்கி பிடிக்கிறோம், எங்களை யாருமே கேட்கலன்னு நம்ம சொல்றதை விட நம்மளா ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி அந்த வாய்ப்புல எல்லோரும் வந்து கலந்து கொள்ளணும். அதிமுக இன்றைக்கு இருக்கிற அந்த தலைமை கழகம் இடம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவரது மனைவி ஜானகி அம்மாள் பெயரிலிருந்து கட்சிக்காக எழுதி கொடுத்தது. ஆனா அந்த இடத்துல இருந்து தலைமை கழகம்னு போட்டு அதிமுக வரலாறுல ஐம்பது ஆண்டு காலத்துல இல்லாம ஒரு லெட்டர் பேடு வருது, தலைமை நிலைய செயலர்னு. அதுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படை இல்ல, அம்மா படை இல்ல, வெறும் அந்த கொடியில இருக்கிற மாதிரி அந்த அண்ணா ஆஹ் படம் அந்த சிம்பல் மட்டும் போட்டு தலைமை நிலைய செயலர் வருது. அதிமுக வரலாற்றுல அது இல்ல. தொண்டர்கள் ஏமாந்து நின்னா ஒரு பக்கம் வந்து மோடி படம் வந்து வந்துடும். அதனால நம்ம வந்து புலம்பி பிரயோஜனம் கிடையாது. அது அதுக்காக வந்து நம்ம எதுக்கு இருந்தாலும் சண்டை போடுவோம்னு நான் சொல்லல.
இல்ல
எல்லோரும் வாங்க, அவங்கவுங்க அந்த உணர்வுகளை நம்ம வந்து வெளிப்படுத்துவோம். அந்த தொண்டர்கள் உணர்வுகள் தெரிஞ்சதுனால அந்த கருத்தை சொல்றேன். அப்பவுமே என்ன சொல்றாங்கன்னா, இவர் எல்லாம் சொல்றாருங்க, சும்மா எல்லாம் அந்த கம்ப்யூட்டர்ல ஏதோ பண்ணிட்டு இருக்காரு அப்படி. நம்மால எடப்பாடி பழனிசாமி எல்லாருக்கும் ட்ரைனிங் கொடுக்குறாரா? நம்ம கிட்ட ட்ரைனிங் ஆனா இந்த ஜூம்ல கனெக்ட் பண்ணி பேசுற ஆட்களை விட்டீங்கன்னா பிச்சை எடுத்துருவாங்க. அருமையா எல்லாம் ட்ரைனா இருக்காங்க. அவரு ஜூம்ல வந்து செயற்குழு நடத்துறது பொதுக்குழு நடத்துறதுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காராம்.
கண்டிப்பா சார்.
ஐடி விங்க வச்சு நம்ம கிட்ட ட்ரெயின் ஆனதே கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர் இருப்பாங்க. ஒரு இருநூறு மீட்டிங் ஆச்சு. ஒரு மீட்டிங்க்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருநூறு பேர் முந்நூறு பேர் கனெக்ட் ஆகுறாங்க. அப்ப போட்டு பாருங்க எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இது எப்படி செய்யணும்னா, நம்ம வந்து வெறும் கூட்டம் திரட்டுறது அதுன்னா அது மெட்ராஸ்ல கூட்டம் காட்டுறதுக்குன்னே ஒரு இது இருக்கு, அதை பண்ணிட்டு போலாம். நம்ம நோக்கம் அது அல்ல. உண்மையான அதிமுக தொண்டர்களை பட்டியல் போட்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை லிஸ்ட் போட்டு தொகுதி வாரியா அவங்கள வந்து நம்ம பேச சொல்லணும். அது ஒரு தொகுதிக்கு மூணு பேர் நாலு பேர் அஞ்சு பேர், ஆளுக்கு ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் அப்படி திரட்டி ஒன்னா அங்க வந்துட்டீங்கன்னா நீங்க உங்களுக்குள்ள முடிவு பண்ணி யாரோ ஒருத்தர் நாங்க பேசுறோம் என்றால் நம்ம எல்லாரும் நம்ம இந்த நிகழ்ச்சியில வந்து கிட்டத்தட்ட எல்லாருமே பேச சொல்றோம்ல, அது மாதிரி அவங்க கருத்துக்களை சொல்ற பொழுது லைவ்ல ஊடகங்கள் எல்லாருமே பார்ப்பாங்க. இல்லைன்னா எல்லாம் ஒரு கற்பனையில வந்து அதிமுக பத்தி பேசிட்டு இருக்காங்க. அந்த அந்த பர்செப்ஷன் வார்ல வந்து நம்ம வின் பண்ணணும் ஃபர்ஸ்ட்.
அதை வெற்றி பெற்றுட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து அதிமுக தொண்டர்கள் நம்ம நினைக்கிற மாதிரி இல்ல என்பதை நம்ம உலகுக்கு சொல்லுவோம். முதல்ல நம்ம வந்து காசு கொடுத்து கூட்டம் சேர்த்துற டைப் இல்ல. அதாவது அந்த ஒரு கருத்து உருவாக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க அரசியல்ல. அது வந்து இப்ப நீங்க ஒரு தேர்தல் நடக்குதுன்னா முதல்ல பேச ஆரம்பிச்சிருவாங்க, இல்லைங்க இந்த அணிதான் ஸ்ட்ராங்கா இருக்குது, இதை ஜெயிக்குங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கருத்து உருவாக்கம் பண்ணிடுவாங்க.
ஆ சரி. ஆ.
இப்ப என்னன்னா தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னே தெரியாம ஒரு பொதுக்குழு உறுப்பினருக்கு ஒரு கோடி ரூபாய் செலவு பண்றாங்க.
ஆ கணிப்பு. ம். ஆமாங்க.
ஆனா ஒரு தொகுதியில இருக்கிற அதிமுக தொண்டர்களை கூப்பிட்டு ஏப்பா எது சரியா இருக்கும்னு கேட்கறதுக்கு மறந்துடுறாங்க.
ஆ.
அதை வந்து நம்ம வந்து உணர்த்தணும்.
ஆமாங்க.
ஒரு இடத்துல இருந்து ஒரு ஒரு தொகுதிக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து இதாங்க எங்க கருத்து அப்படின்னு சொன்னோம், அது பத்திரிகைகள்ல மற்ற இடங்க. இப்ப நீங்களே தனியா இருக்கிற போது அவங்கவுங்க என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க, என்னங்க நம்ம கட்சி இந்த மாதிரி ஆயிப்போச்சே மனசொடிஞ்சு இருப்பாங்க. ஆனா இதே வந்து ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் எல்லாம் அப்படி ஒன்னா அந்த இதுல கனெக்ட் பண்ணி நம்ம உட்கார்ந்து பேசுற பொழுது, ஆனா நம்ம நினைக்கிறது தான் தஞ்சாவூர் இருக்கிறவங்களும் நினைக்கிறாங்க, மெட்ராஸ்லயும் நினைக்கிறாங்க, விழுப்புரத்திலையும் நினைக்கிறாங்க, திருநெல்வேலியிலையும் நினைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிற பொழுது பாத்தீங்கன்னா ஒண்ணுக்கு ஒண்ணு ஒரு பலமா தெரியும்.
ஆமாங்க.
அப்ப அது மாதிரி நம்ம இந்த ஒரு பதினாறாம் தேதி கொஞ்சம் நேரம் உட்கார்ந்து தொகுதிக்கு ரெண்டு பேர் மூணு பேர் பேசுற பொழுது அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் இல்ல எல்லா ஊர்ல இருக்கிறவங்களும் இதைத்தான் நினைக்கிறாங்க அப்படிங்கிற கருத்தை வந்து நம்ம வந்து எல்லாம் வெளியில கொண்டு வரணும்.
ம். பேசலாம். பரிமாறிக்கலாம்.
ஒற்றை தலைமை வேணும் அப்படிங்கிறத முதல் முதல்ல நான் தான் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து சொல்லிட்டு வர்றேன்.
சார்.
அப்ப இப்ப கேள்வி வந்து ஒற்றை தலைமை தேவையா இல்லையாங்கிறதே இல்ல, நூத்துக்கு நூறு ஒற்றை தலைமை தேவை, அதுல வந்து இதே கிடையாது, மறுப்பே கிடையாது.
ஆமா சார். Okay sir. Okay sir.
ஆனா அந்த ஒற்றை தலைமையை தேர்ந்தெடுக்கிறது யார்?
சரி சார்.
அடிப்படை தொண்டர்களா அல்லது பொதுக்குழு உறுப்பினர்களா? அதுதான் பிரச்சனை. அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உயிர்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, நூறு சதவீத தொண்டர்கள் ஏற்றுக்கணும்னு அவர் சொல்லல, எண்பது சதவீத எண்பது சதவீதம் பேர் ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்றாரு.
ஆமா.
அத அந்த உரிமைய அடிப்படை தொண்டர்களுக்கு தான் வந்து அவர் கொடுத்திருக்கிறார்.
ஆமா.
அதாவது பொதுக்குழு உறுப்பினர்கள் அப்படிங்கிறது இப்ப நீங்க எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வமும் போன டிசம்பர்ல ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்னு இவங்கெல்லாம் ரெண்டு பேரும் தேர்தல் நடத்தி நாங்க தேர்ந்தெடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நடந்த உட்கட்சி தேர்தல் பார்த்தீங்கன்னா எங்குமே ஒரு உண்மையா அதிமுக உறுப்பினர்கள் ஆஹ் வச்சு அந்த தேர்தல் நடத்தல.
ம்.
நீங்க ஒண்ணுமே வேண்டாம், நாளைக்கு காலையில இவங்க தாங்க உறுப்பினர் அப்படின்னு சொல்லி அந்த உறுப்பினர் பட்டியல் வெளியிட்டாங்கன்னா போதும்.
ஆ.
அந்த பட்டியலே கிடையாது. அப்ப இவங்களா என்னன்னா அந்த தலைமையில இருக்கிற ஓபிஎஸ் இபிஎஸ் அந்த முன்னாள் அமைச்சர்கள் அவங்களோட பினாமிக கான்ட்ராக்டருங்க இப்படி மாவட்டம் தொகுதின்னு எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு வேணுங்கிறவங்களை இவங்களே பொதுக்குழு உறுப்பினரை நியமிப்பாங்க. இந்த பொதுக்குழு உறுப்பினர் திருப்பி அவங்களே நியமிப்பாங்க. அது அல்ல, நீங்க கட்சி எம்ஜிஆர் கட்சி, அவர் கட்சியில நம்ம சேர்றோம்னா அவர் என்ன விதிகள் எழுதியிருக்காரோ அதை ஏத்துக்கிட்டு நாங்க அதுபடி நடந்துக்கிறோம்னு தான் சொல்றோம். அப்படி அதுல சேர்ந்துட்டு அது இல்ல இது சொத்த அப்படின்னு பேசுற உரிமையே கிடையாது. நீங்க அதை ஏத்துக்கிட்டு தானே அந்த கட்சிக்குள்ள வந்திருக்கீங்க.
அப்ப அந்த கட்சி விதிப்படி தானே வந்து போகணும். இப்ப கம்யூனிஸ்ட கொள்கைகள்ல ஏத்துக்கிட்டு தானே ஒருத்தர் கம்யூனிஸ்ட்ல போய் சேருவாங்க. ஆர் எஸ் எஸ் கொள்கைகளை ஏத்துக்கிட்டு தானே ஒருத்தர் போய் வந்து ஆர் எஸ் எஸ்ல வந்து இப்ப பிஜேபியில சேருவாங்க. அப்ப அதிமுக கொள்கைகளை ஏத்துக்கிட்டு தானே அவங்க அதிமுக சேரணும். நாளைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்குதுன்னு சொல்லி தெரியல. எஸ் பி வேலுமணியும் எடப்பாடி பழனிசாமியும் அவங்க சம்பந்தப்பட்ட துறைகள்ல நாடு முழுக்க ரைடு நடந்துகிட்டு இருக்குது.
சொந்தக்காரங்க வீட்டுல இருக்குது. இருக்குது.
அதனால இனியும் இனியும் அடுத்த சில நாட்கள்ல என்ன நடக்கும் அப்படிங்கிறது இன்னும் தெரியல.
இருக்குது. ம்.
தமிழ்நாடு முழுக்க அதிமுக தொண்டன் என்ன நினைக்கிறான் அப்படிங்கிறது தெரியணும். அந்த பர்செப்ஷன், இந்த அண்ணாமலை அடிக்கடி சொல்லுவாரு, பர்செப்ஷன் வார்ல நாங்க ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு. பர்செப்ஷன் வார் என்ன, அதிமுக தொண்டன் என்ன நினைக்கிறான் அப்படிங்கிறத நம்ம காட்டுவோம். நியூஸ் செவன்ல அதை பத்தி தான், அதாவது அதுல இறுதியா ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, சட்டப்படி இன் அக்கார்டன்ஸ் வித் லா அப்படின்னு பைலால என்ன சொல்லுதோ அது. அரசியலுங்கிறது நீதிமன்றம் தீர்மானிக்க முடியாது, களம் தான் தீர்மானிக்கணும்.
கண்டிப்பாங்கய்யா.
களம் அப்படிங்கிறது தலை எத்தனை ஓட்டு, தலை யாருங்கிறத வந்து எத்தனை தலை யாருக்கு ஆதரவுங்கிறத வச்சுதான்.
சரிங்க.
ஏன்னா தொண்டர்கள் இருந்தா தானே தலைவர், அதனால தொண்டர்கள் இருக்கிற இடத்துக்கு தலைவர்கள் வந்துருவாங்க.
ஓகே. ஆமா சார்.
இப்ப என்னன்னா தலைவர்களை தேடி தொண்டர்கள் போறாங்க, நம்ம தொண்டர்களை தேடி தலைவர்களை வரவழைச்சிருவோம்.
ஓகே.
சென்னையில இன்னைக்கு ஒரு பயங்கர கூட்டம் திரண்டு இருக்குதுங்கன்னா பார்த்தா ஓபிஎஸ் இபிஎஸ் எல்லா எஸ் வந்துருவாங்க. அதனால நமக்கு தேவை வந்து அந்த தொண்டர்கள் கூட்டம் அந்த இடத்துல இருக்கா அப்படிங்கறதுதான்.
சரி.
வருகிற சனிக்கிழமை அன்னைக்கு சென்னையில பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறோம். அடுத்த அதற்கு அடுத்த சனிக்கிழமை பதினாறாம் தேதி அந்த நிகழ்ச்சிக்கு நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி நிறைய தொண்டர்கள் வந்து அந்த தொண்டர்கள் பலத்தை நம்ம நிரூபிக்கணும். இதுல மற்றவங்க மாதிரி குவார்டர் கோழி பிரியாணி, வேஷ்டி சேலை, தலைக்கு இவ்வளோ இதெல்லாம் நம்ம கிட்ட இல்ல. இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம சிறப்பா நடத்தி நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய விசுவாசிகள், அம்மாவுடைய விசுவாசிகள், அந்த பலத்தை நம்ம காட்டுவோம். தொண்டர்களுடைய பலம் அதிமுகல கருத்துக்களை நம்ம வந்து வெளி உலகத்துக்கு சொல்லுவோம். என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.